என்ன ஒரு கவிதை, என்ன ஒரு கவிதை! பரச்சரத்திலே இன்று கோமதி அரசு கூப்பிட்டார்களே என்று அங்கு வந்தேன். உடல் நலம் கூட அவ்வளவு சரியில்லை. இருந்தாலும் இந்த Chennai Pithan எனது இன்று எனது ஒரு நண்பர் மிக அழகாக தொகுத்து எழுதுகின்றார். அவரது தொகுப்புக்கு சென்ற பொழுது முதல் கவிதை அவரது கவிதை. அது என்ன கவிதை என்று பார்த்தால் அதுவும் சாப்பாடு பற்றி. அந்த சாப்பிட்ட கவிதை, சாப்பிடுகின்ற கவிதை, சாப்பிட தூண்டுகின்ற கவிதையை பார்த்து அதை பாட வேண்டும். இது கவிதையல்ல செய்யுள் என்று சொல்கின்றார். இருந்தாலும் அதை பாட இயலும் என்று நான் பெரிதும் நம்புவதால் அந்த கவிதையை இப்பொழுது நான் பாடுகின்றேன். சற்றே துவையலரை, சற்றே thuvaiyal அரை, தம்பியொரு pachadi, வற்றல் ஏதேனும் வகுத்துவை, குற்றமில்லை குற்றமில்லை. சற்றே துவையலரை தம்பி ஒரு pachadi, வற்றல் ஏதேனும் வறுத்து வை, குற்றம் இல்லை. காயமிட்டு கீரை கடை, காயம் இட்டு கீரை கடை. சற்றே துவையலை தம்பி ஒரு pachadi, வற்றல் ஏதேனும் வகுத்து வை, குற்றமில்லை. காயமிட்டு கீரை கடை, கம் ஆ கம் எனவே மிளகு காய் அரைத்து வைப்பாய் கறி, மிளகு காய் அரைத்து வைப்பாய் கறி. ஆ, என்ன சோகம், என்ன சோகம்டா! இது மாதிரி ஒரு கவிதை எழுதிட்டு இது கவிதை இல்லைன்னு எப்படி அவர் சொல்லுவாங்க? எனக்கு புரிய மாட்டேங்குது. Chennai Pithan, congratulations, super கவிதை போங்க. சபாஷ் Chennai Pithan, இன்னும் வேக வேக கவிதைகள் எழுதி என்னை போன்ற கிழவர்களை உற்சாகப்படுத்த வேண்டுமாய் வாசக அன்பர்கள் சார்பிலே வெகுவாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.